இந்த வீடியோவில் நாம் வந்து கத்தோலிக்கம் அண்ட் கிறிஸ்டியானிட்டி சம்மந்தமான ரிலீஜியஸ் பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரியும் என்சிஓவில் வந்து இன்டர்வியூக்கு லிஸ்ட் வெளியாகிருக்கு. ஸோ அதே மாதிரி இன்டர்வியூ வந்து எப்படி எடுத்திருக்காங்கிறதை நாம் இப்போ இதில் பார்ப்போம். கத்தோலிக் அண்ட் கிறிஸ்டியானிட்டி ஒரே சப்ஜெக்டில். அதே சமயம் இன்டர்வியூக்கு கால் பண்ணியிருக்காங்க வர சொல்லி, அது சம்மந்தமான வீடியோ பிற்காலத்தில் பார்ப்போம். அது மட்டும் இன்னொரு விஷயம் சொல்லணும், ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்த ஒவ்வொரு பாடமும் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டை மெயினாக கூடுதலாக எடுத்திருக்காங்க. அதையும் நான் வந்துட்டு சொல்லுவேன். கத்தோலிக்கத்துக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட், கத்தோலிக் கிறிஸ்டியானிட்டியில் எந்த டிஸ்ட்ரிக்டை மெயின் பண்ணி எடுத்திருக்காங்கன்னு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், நிறைய கஷ்ட வேலை பழகுனா அவுட்புட் தரும். ஸோ உங்களோட ஆதரவு வந்து சப்ஸ்கிரைப் தான். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
So Catholic and Christianity video பார்த்தோம்னு சொன்னால் ஓவராலாக பார்த்தோம்னா மொத்தம் முப்பது பேருக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கும். சம்டைம் இதில் யாரும் போகாமல் விட்டாங்கன்னா வெயிட்டிங்கில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நான் சொல்லப்படுற டேட்டாலேருந்து கொஞ்சம் மேலே கொஞ்சம் குறையத்துக்குள்ளே இருந்து அந்த ரிசல்ட்ஸும் இருக்குமென்னா கொஞ்சம் எதிர்பார்த்துட்டு இருங்க. ஸோ டோட்டல் வந்து மொத்தம் முப்பது பேர். அதில் பாய்ஸுக்கு அஞ்சு பேர் தான் வந்திருக்கு, கேர்ள்ஸ் இருபத்தஞ்சு பேர் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து பதினஞ்சு பேர், மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினஞ்சு பேர் எடுத்திருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ஆர்டர் பார்த்தோம்னா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பதிமூணு பேரும், ப்ரொவின்ஸ்லேருந்து ஒரு ஆள் எடுபட்டிருக்காங்க, ப்ரொவின்ஸ் கேட்டகரியில் ஒரு ஆளும், நேஷனல்லேருந்து பதினோரு பேரும் எடுத்திருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா முப்பது பேர். ஓவராலாக மேக்ஸிமம் செட் ஸ்கோர் வந்து ஒன்று தசம் ஒன்று நாலு, மினிமம் செட் ஸ்கோர் வந்து மைனஸ் சைபர் தசம் ஆறு ஏழு. ஸோ எவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் தசம் நாலு ஓடு. ஏன் இந்த மைனஸ் சைபர் தசம் ஆறு வரைக்கும் போயிட்டுண்டா அவங்க ரிசல்ட்ஸை விட சாரி ஜெட் ஸ்கோரை விட மெயின் பண்ணது வந்து ரிசல்ட்ஸ் தான். ஸோ அவங்க கேட்ட அந்த குவாலிஃபிகேஷன் இருக்க பாடங்கள் அந்த சர்டிஃபிகேட்டுகள் இருந்தால் தான் மெயின் முன்னுரிமை. ஸோ ஓவராலாக பார்க்கக்குள்ள ரெண்டாயிரத்தி ஓவராலாக பார்த்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை பார்த்தோம்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்து ஒன்று தசம் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, மினிமம் வந்து மைனஸ் சைபர் தசம் மூணு ஆறு, எவரேஜ் பார்த்தீங்கன்னா சைபர் தசம் அஞ்சு ரெண்டு. டோட்டல் மொத்தம் பதினஞ்சு பேர் எடுத்திருக்காங்க. அதில் பாய்ஸ் ஒரு ஆள், கேர்ள்ஸ் பதினாலு பேர், டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஏழு பேர், ப்ரொவின்சியலில் ஒத்தரும் இல்லை, நேஷனல்லேருந்து எட்டு பேர் எடுத்திருக்காங்க. மாவட்ட ரீதியாக பார்த்தோம்னா பதுளை டிஸ்ட்ரிக்ட், ப்ரொவின்சியல், நேஷனல் அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதில் ப்ரொவின்சியல் இல்லாததால நான் ப்ரொவின்ஸை விட்டுட்டேன். ஸோ முன்னுக்கு டிஸ்ட்ரிக்ட் சொல்லுவேன், பின்னுக்கு நேஷனல் சொல்லுவேன். ஸோ பதுளையிலேருந்து ஒரு ஆள் மட்டும்தான், பெட்டிக்கோலையிலேருந்து ஒரு ஆள் மட்டும்தான், ஜஃப்னால ரெண்டுக்கு ஒன்று மொத்தம் மூணு பேர், மன்னாரில் ஒரு ஆள், முல்லைத்தீவு ஒரு ஆள், வவுனியா ஒரு ஆள், கிளிநொச்சியிலேருந்து நேஷ்னல்லேருந்து மூணு பேர், குருநாகல நேஷனல் உண்டு, மாத்திரை நேஷனல் உண்டு, நுவரெலியா நேஷனல் உண்டு, புத்தள நேஷனல் உண்டு. இதான் எடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் மேக்ஸிமம் சைபர் தசம் ஒன்பது எட்டு, மினிமம் மைனஸ் சைபர் தசம் ஆறு ஏழு, அவரேஜ் பார்த்தீங்கன்னா சைபர் தசம் மூணு சைபர். டோட்டல் பதினஞ்சு பேர். அதில் பாய்ஸ் நாலு பேர், கேர்ள்ஸ் பதினோரு பேர். டிஸ்ட்ரிக்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா ஆறு பேர், ப்ரொவின்ஸில் ஒரு ஆள், நேஷனலில் எட்டு பேர். பதுளையிலேருந்து ஒத்துரிமை இல்லை, பெட்டிக்குளூர்லேருந்து ஒரு ஆள் மட்டும்தான், ஜஃப்னால இருந்து ரெண்டுக்கு ரெண்டு மொத்தம் நாலு பேர். அடுத்தது மன்னார்லேருந்து ஒரு ஆள் மட்டும்தான், வவுனியாலேருந்து ஒரு ஆள் மட்டும்தான், சாரி மன்னார்லேருந்து ஒரு ஆள், முல்லைத்தீவுலேருந்து ஒரு ஆள், வவுனியாலேருந்து ஒத்தரும் இல்லை. கிளிநொச்சியிலேருந்து டிஸ்ட்ரிக்ட் ஒன்று, நேஷ்னல் ஒன்று, ப்ரொவின்ஷியல் ஒன்று. ப்ரொவின்ஷியல் ஒரே ஒன்று தான், ப்ரொவின்ஷியல் ஒன்று, மொத்தம் மூணு பேர். குருநாளிலிருந்து நேஷ்னலில் ஒரு ஆள் மட்டும்தான், மாத்தறையிலேருந்து ஒத்தரும் இல்லை. நுவரெலியாவிலேருந்து டிஸ் நேஷ்னலில் ரெண்டு பேர், புத்தளத்துலேருந்து நேஷ்னலில் ரெண்டு பேர். ஸோ ஓவராலாக பார்த்தோம்னா கத்தோலிக்கன் கிறிஸ்டியானிட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த மாவட்டத்திலேருந்து கூட எடுத்திருக்காங்கன்னு சொன்னால் ஜஃப்னா. ஸோ ஜஃப்னா தான் வந்து என்ன செஞ்சிருக்கேன்னா கூட எடுத்திருக்கு. மொத்தம் முப்பதுல ஏழு பேருக்கு வந்திருக்கு. அதுக்கு அடுத்ததாக கிளிநொச்சி வந்திருக்கு. ஹிந்துசத்துக்கும் கிளிநொச்சி தான் கூட இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து ஜஃப்னா வந்து கூட இருக்கு. மொத்தம் ஏழு பேர், முப்பது பேர்லேருந்து ஏழு பேர் எடுத்திருக்காங்க. அடுத்து கிளிநொச்சி இருக்கு. மற்றதெல்லாம் வந்து குறையத்தான். வளமையாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மன்னார் சைட்டில் தான் கத்தோலிக் கிறிஸ்டியானிட்டி கூட இருக்காங்க நினைக்கேன் என்ன நாலேஜுக்கு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னாரில் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு ஆள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஆள், மொத்தம் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் கிடைச்சிருக்கு. ஸோ இதை பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இதுதான் கத்தோலிக்கன் கிறிஸ்டியானிட்டி ரிலிஜியன் சப்ஜெக்டுக்குரிய ஒரு ஓவராலாக செக் பண்ணி பார்த்தா அனலைஸ் ரிப்போர்ட். ஸோ நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.